அதே போன்று குர்ஆன் கூறக்கூடிய உணவு, உங்களுக்கு அந்த குர்ஆன் கூறக்கூடிய யார் குர்ஆனை வேதமாக ஏற்றுக்கொண்டு இருக்க, இன்னைக்கு யாரோ மனிதர்கள் எழுதக்கூடிய பல புத்தகங்களை கொண்டுதான் என்ன செய்யப்படுகிறது, மருத்துவம் என்ற பெயரில் அந்த உணவு இந்த உணவு இந்த மருந்து என்று சொல்லப்பட்டு அதை வந்து சாப்பிட்டு கொண்டு நோயை நீக்கிக் கொள்ளாமல் நினைக்க கண்டிப்பாக எவர் ஒருவருக்கும் நோய் நீக்கப்படவில்லை. தற்காலிகமாக செயல்படுகிறதே தவிர உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலே, உங்களுடைய ஆதங்கத்தின் அடிப்படையிலே, உங்களுடைய வேதனை அடிப்படையிலே தற்காலிகமாக அது நமக்கு கொண்ட சுகம் கிடைக்கிறதே தவிர நிரந்தர தீர்விற்கான கண்டிப்பாக நிரந்தர தீர்வில்லை. இந்த குர்ஆன் கூறக்கூடிய நோய் நிவாரணம் சொல்லக்கூடிய அந்த உணவானது நிரந்தர உணவாக இருக்கும். நீங்கள் இதை கொஞ்சம் கேட்பதற்கும் கொஞ்சம் வந்து சிந்திப்பதற்கு கொஞ்சம் பார்ப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காரணம், நோயுள்ள மனிதர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் இந்த குர்ஆன் ஒரு தீர்வை நமக்கு கொடுக்குது. காரணம், எதையுமே செய்து பார்க்காமல், எதையுமே செயல்படுத்தாமல், எதையுமே நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளாமல், எதையுமே நம்பிக்கை கொள்ளாமல் இந்த பூமியில் நம்ம கண்டிப்பாக வாழவே முடியாதுங்க. வேதம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொன்றும் இன்னைக்கு பல கோடி மக்கள்கள் இதை வந்து இந்த குர்ஆனை வேதம் என்று ஏற்றுக்கொண்டு.